ஸ்டார்டிங் ப்ரைஸே 79 தான்.
79 தான் இந்த ப்ரைஸ்.
இது வந்து பாப்கார்ன் குர்த்திஸ் தான். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, நிறைய சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. வி நெக்கில் அழகான ஒயிட் பேட்டர்ன், இந்த பிரிண்ட் வர்ற மாதிரி, இந்த பூ ஃப்ளவரோட பிரிண்ட் வர்ற மாதிரி ஒயிட் பேட்டர்னில் இருக்குது. இது வந்து காட்டன் குர்த்தி 175 தான். We neck, அழகான we neck collections, நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து அழகான ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஒரு குர்த்திஸ் தான். ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி, thread work and stone work வச்ச மாதிரி. இது வந்து பண்டிலில் 4 பீஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கும். 3 பீஸ் தான். ஜஸ்ட் 291 தான் இதுன்னு இருக்குது.
MG TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லினன் எக்ஸ்போர்ட் கோயம்புத்தூர்ல தான் இருக்கிறோம். அதோட ஸ்டாஃப் இருக்காங்க. வாங்க நிறைய விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நம்மளோட ஷாப் சொல்லுங்க, எங்க Location எங்க அமைஞ்சிருக்குங்க,
நம்ம ஷாப் நேம் வந்து லினன் எக்ஸ்போர்ட், கோயம்புத்தூர் காந்தி பார்க் பொன்னிராஜபுரத்தில் லொக்கேட் ஆயிருக்கு.
நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோங்க?
நம்ம ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். Kurtis, 2 piece, 3 piece, coat set, umbrella, western, bottom wears எல்லாமே பண்ணிட்டு இருக்கு.
ஓகேங்க, இப்போ நம்ம ஒன்று பார்க்கலாங்களா?
ஆமாம், பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்?
ஃபர்ஸ்ட்டு வந்து 79ஓடது. நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸே 79 தான்.
79 தான் இந்த ப்ரைஸ்.
இது வந்து பாப்கார்ன் குர்த்திஸ் தான். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, நிறைய சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து 105, 105 தான். இதோட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாப்கார்ன் குர்த்திஸ் தான். நிறைய சைஸஸும் அவைலபிளாக இருக்குது.
பண்டலுக்கு எத்தனை பீஸுங்க?
பண்டிலுக்கு 4 பீஸ் தான். நாலுமே எடுக்க வேண்டியது இருக்கும். இது ஹோல்சேல்.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்க?
மினிமம் பர்ச்சேஸ் வந்து 3000 ருபீஸ் தான். இது வந்து காட்டன் குர்த்தி 175 தான். We neck, அழகான we neck collections, நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. காலேஜ் வேர் மாதிரி இருக்கும்.
இந்த பண்டல்லே வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குங்களா?
ஆமாம், இந்த பண்டிலே வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே இருக்கும், சைஸஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இப்போ நான் பார்க்குறது எல்லாமே சாம்பிள் தான்.
ஆமாம், இது எல்லாமே பார்க்கணுது சாம்பிள் தான். இதுமா காட்டன் குர்த்திஸ் தான். நிறைய ஜம்கி ஒர்க் வச்ச மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் எல்லாமே இருக்குது. இது வந்து 193 தான்.
193.
193. ஒரு பண்டில் 4 பீஸ் இருக்கும். 4 டிஃப்ரெண்ட் கலர், 4 டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கும். இது வந்து அழகான ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஒரு குர்த்திஸ் தான். ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி, thread work and stone work வச்ச மாதிரி. இது வந்து பண்டிலில் 4 பீஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கும்.
அடுத்துங்க,
அடுத்து வந்து வெர்டிகன் மெட்டீரியல் தான். 164 தான். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ், 4 டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கும்.
நம்ம பண்டலில் மாற்றி மாற்றி கலர் எடுத்துக்கலாங்களா?
ஆமாம், பண்டிலில் மாற்றி மாற்றி கலர் தான் நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் நீங்கள் ஒவ்வொன்றும் சூஸ் பண்ணி எடுக்க முடியாது. பண்டில் எவ்வளோ கலர் இருக்குது அது மட்டும்தான் எடுக்க முடியும். ஒரு பண்டிலில் 4 இருக்குது, அது நாலுமே எடுக்க வேண்டியது இருக்குது. 3000 தான் மினிமம் பர்ச்சேஸ் வந்து. இது அழகான ஜுவல் நெக் கலெக்ஷன்ஸ் தான். தீபாவளிக்கு இப்போ புது ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்குங்க.
நீங்கள் டைரெக்டாகவும் வந்து எடுத்துக்கலாம், வீடியோ கால் மூலமும் எடுத்துக்கலாம்.
ஓ, வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு.
ஆமாம், வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. வீடியோ கால் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுனா நாங்கள் வந்து டிஸ்பேச் பண்ணிவிடும், செகண்ட் டே டெலிவரி பண்ணிவிடும். இது அழகான அம்பர்லா.
Umbrella top.
ஆமாம், அம்பர்லா டாப் தான், ரயோன் மெட்டீரியல் தான். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது பண்டிலில். இது வந்து அழகான வீநெக் பேட்டர்னில் அம்பர்லா தான். இது ஆமாம், நைரா கட்டிங் வருന്ന அம்பர்லா தான்.
வீநெக் பேட்டர்ல அம்பர்லா,
நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து georgette material umbrella.
Georgette material umbrella.
Umbrella நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, டிஃப்ரெண்ட் சைஸஸில் வரும். ஒரு பண்டில் 4 இருக்கும்.
நம்ம ஷாப்பில் ப்ரைஸ் எல்லாம் எப்படிங்க? மினிமம் ப்ரைஸ் எல்லாம்
மினிமம் ப்ரைஸ் வந்து 79லேருந்து நம்மக்கிட்ட வந்து ப்ரைஸ் ஸ்டார்ட் பண்ணுது. எல்லா ப்ரைஸ்லுமே இருக்குது, லோ ரேட் ப்ரைஸில் எல்லாமே இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது.
நம்ம பட்ஜெட் ஏதோ அதில் வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
இது என்ன டாப்புங்க?
இது வந்து ஏ லைன் குர்த்தி தான். டிஃப்ரெண்ட் கலர்ஸு டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. ஒரு பண்டில் 4 இருக்கும். எல்லா பண்டிலுமே நம்மக்கிட்ட வந்து 4 தான் இருக்கும். இது வந்து ஸ்லிட்டட் குர்த்திஸ் தான். இது வந்து 181 தான் இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது நம்மக்கிட்ட வந்து.
பார்டர் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அடுத்துங்க,
அடுத்து வந்து வீநெக் பேட்டர்னில் அழகான ஒரு குர்த்திஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. ஒரு பண்டிலேயே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கும். அடுத்தது வந்து இது பார்த்தீங்கன்னா ஜுவல் நெக்கு தான். ஜுவல் நெக்கில் வந்து நல்லா அழகான சில்க் காட்டனில் ஜுவல் நெக் பேட்டர்ன். இந்த மாதிரி ஃப்ரில் எல்லாமே வச்ச மாதிரி ரொம்ப பார்ட்டி வயர் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கும். போட்டால் டிஃப்ரெண்ட் கலர் டிஃப்ரெண்ட் சைஸஸ் தான் நம்மக்கிட்ட இந்த பண்டில் இருக்கும்.
நம்மகிட்ட எங்கெங்க இருந்து வந்து வாங்கிட்டு இருக்காங்க?
நம்ம எல்லா இடத்துல இருந்து நிறைய இடத்துல இருந்து வாங்கிட்டு இருக்கு. இன்டர்நேஷ்னல் டெலிவரி இருக்கு நம்மக்கிட்ட வந்து. இதுதான்.
இப்போ நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணுறோமா?
ஆமாம், ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி இருக்கு நம்மக்கிட்ட வந்து.
இது என்ன மெட்டீரியலுங்க?
இது வந்து 181ல ரயோன் மெட்டீரியல் தான், ஸ்லிட்டட் குர்த்திஸ் தான் இது.
181
ஆமாம், 181. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கும். ஒரு பண்டிலில் 4 தான் இருக்கும். இது வந்து அழகான umbrella material,
umbrella top
umbrella top காட்டனில் இருக்கு. இது வந்து ஜஸ்ட் 279 தான்.
279.
ஆமாம், 279 தான். இது வந்து அழகான இதை ஒர்க்கில் வச்சிருக்கு. நிறைய கலர்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. அழகான இன்னும் அடுத்த பேட்டர்ன் பார்த்தோன்னா வி நெக்கில் அழகான ஒயிட் பேட்டர்ன், இந்த பிரிண்ட் வர்ற மாதிரி, இந்த பூ ஃப்ளவரோட பிரிண்ட் வர்ற மாதிரி ஒயிட் பேட்டர்னில் இருக்குது. இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கும்.
இது வந்து குர்த்தி, இது வந்து ஸ்லிட்டட் குர்த்தி.
பிரிண்டடுங்களா?
ஆமாம், பிரிண்டட் குர்த்தி. இது த்ரெட் ஒர்க்கு. இதெல்லாமே த்ரெட் ஒர்க். 181 தான். த்ரெட் ஒர்க் குர்த்திஸ் தான். ரயோன் மெட்டீரியலில் அழகான கலர்ஸ் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம ஜஸ்ட் இதை சாம்பிள் தான் பார்க்க போகிறேன். இது வந்து ஷார்ட் குர்த்தி தான். 135ல ஷார்ட் குர்த்தி. இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இது சாம்பிள் மட்டும், நீங்கள் நேரில் வந்தால் நல்லா இருக்கும். இது வந்து ஜார்ஜெட் மெட்டீரியலில் குர்த்தி தான். நல்ல அழகான கலர்ஸ் இருக்குது. இதில் சைஸஸும் M to XXL வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து இருக்குது.
இந்த இதில் எல்லாமே டார்க் கலர்ஸ்.
ஆமாம், இதில் எல்லாமே டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் விரும்புறதுக்கு லைட் கலர்ஸும் இருக்குது. இது வந்து 279 தான். காட்டனில் அம்பர்லா.
279 தான்.
279 அம்பர்லா தான். நிறைய த்ரெட் ஒர்க் வச்ச மாதிரி, பிரிண்டடு வர்ற மாதிரி எல்லாமே இருக்குது. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் சைஸஸில் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. இது வந்து ஒயிட்டான அழகான ஒயிட்டில் அழகான printed and threading work, sequins work எல்லாமே வச்ச மாதிரி ஒரு மிக்சடான இதுதான் குர்த்தி தான். இது வந்து கோட் செட். நமக்கு இப்போ ட்ரெண்டிங்கான ஃபாஸ்ட்டாக மூவிங் போன கோட் செட்டு தான் இது.
கோட் செட்டுங்களா?
ஆமாம், கோட் செட்டு தான். நம்மக்கிட்ட வந்து கோட் செட்டு வந்து 254லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
ஓ, கோட் செட்லாம் 254லேருந்தே ஸ்டார்ட்.
ஆமாம், 254லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் வெறும் 3000 தான்.
ஆமாம், நம்மக்கிட்ட வந்து 3000 தான் மினிமம் பர்ச்சேஸ் வந்து. இது வந்து ஷார்ட் கோட் செட்டு 274 தான் இருக்குது.
இதெல்லாம் 274லேருந்தே ஸ்டார்ட்டுங்களா?
இந்த ஆமாம், 274லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. கலர்ஸ் இருக்குது. சைஸஸும் M to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இது அழகான ஃப்ளோரல் பிரிண்டில் வெஸ்டர்ன் வேர் தான்.
Western type
ஆமாம், வெஸ்டர்ன் டைப் தான். நிறைய கலர்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து அம்பர்லா தான். இது ஜஸ்ட் 279 தான் இருக்குது. இது ரயோன் கிளாத்தில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய சைஸஸும் இதில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து கோட் செட்டு தான்.
கோட் செட்டுங்களா?
ஆமாம், இது 315ல இது கோட் செட்டு தான். நிறைய கலர்ஸ் இதில், நிறைய சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஒரு பண்டில் நாலு இருக்கும். அது நாலு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வெஸ்டர்ன் வேர் தான். ரொம்ப அழகான நிறைய நல்ல கலெக்ஷன்ஸில் பிரிண்டட், அந்த ஃப்ளவர்ஸ் பிரிண்டடோடு கூடி இந்த கல் ஒர்க் வச்சிருக்கிற மாதிரி தான். இதில் நிறைய கலர்ஸ் இந்த பண்டிலில் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும்.
இது வந்து 2 பீஸ் செட்டு தான். ஜஸ்ட் 220, 220 தான்.
220 தான்.
ஆமாம், ஜஸ்ட் 220 தான். காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர் எல்லாமே போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. M to XXL வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து இது வந்து 3 பீஸ், இது வந்து 3 பீஸ் தான். ஜஸ்ட் 291 தான் இதுன்னு இருக்குது. இதுவும் வந்து ஆமாம், இதுவும் வந்து M to XXL வரைக்கும் ஒரு பண்டில் அவைலபிளாக இருக்குது.
ஓ, 2 பீஸ் இது.
காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர் எல்லாமே போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து எடுத்துருக்காங்க.
நம்ம கேட்குற சைஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது.
ஆமாம், கேக்குன்னு சைஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து 3 பீஸ் தான். நல்லா அழகான கலரில். இது எல்லாமே காட்டன் தான்.
இது 3 பீஸ்
ஆமாம், அது எல்லாமே 3 பீஸ் தான்.
வித் ஷாலு, பேண்ட்டு, டாப்பு மூணுமே வந்துடும்.
ஷாலு, பேண்ட்டு, டாப்பு இது மூணுமே இருக்கும். இது எல்லாமே 3 பீஸ் தான். நிறைய அழகான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்காங்க. இது வந்து கோட் செட்டு தான். இப்போது மூவாக போய்கொண்டு இருக்கணும். ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட் தான் இந்த கோட் செட்டு. இந்த வீநெக் பேட்டர்னில், வீநெக் கலெக்ஷன்ஸில் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து கோட் செட்டு எல்லா நெக்கிலுமே இருக்குது. Collar neck, Chinese neck, V neck எல்லாத்துலேயுமே இருக்குது. ஜஸ்ட் 397 தான் இதுக்கு வருது. ஆமாம் ஆமாம், 397.
397லேருந்து ஸ்டார்ட்டு.
397லேருந்து M to XXL வரைக்கும் சைஸ் இருக்கும். இது வந்து 3 பீஸ் செட்டு தான். அழகான ஃப்ளோரல் பிரிண்டில் we neck வச்ச மாதிரி. ஷால்ஸும் ரொம்ப லெங்க்த்தாக இருக்கும். இதுக்கு ஷால் வந்து ரொம்ப லெங்க்த்தாக இருக்கும். உங்களுக்கு ஷால் இந்த டபுள் கலர் வருது.
ஸோ நம்மகிட்ட ஷால் மட்டும் தனியாக கிடைக்குங்களா?
ஷால் மட்டும் தனியாக கிடக்கும். பேண்ட் பாட்டம் வேயர்ஸ் இருக்குது. Jeggings, leggings, ankle, palazzo, Patiala, straight pant எல்லாமே இருக்குது. ஷால் வந்து எல்லா இதிலும் இருக்குது.
ஓகே, நம்ம பேண்ட்டு பார்க்கலாங்களா?
ஆமாம், பேண்ட் பார்க்கலாம்.
அடுத்து என்னங்க பார்க்க போகிறோம்?
அடுத்து நம்ம பார்க்க போது பாட்டம் வேயர்ஸ் தான். இது வந்து ஜெகின்ஸ் ஃப்ரீ சைஸ் தான். 85லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆமாம், 885 ஃப்ரீ சைஸ் தான்.
85லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட வந்து XXL வேணும்னு அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஃப்ரீ சைஸ் 85லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. இது வந்து சிகரெட் கட் பேண்ட்டு. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு பண்டிலில் 5 இருக்கும். 5உமே எடுக்கிற மாதிரி இருக்கும். 5உம் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் தான் இருக்கும்.
சிகரெட் கட்டுங்களா?
ஆமாம், சிகரெட் கட்டு தான்.
ஓகே,
இது வந்து பலாசோ பேண்ட்டு. பலாசோ வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. டிஃப்ரெண்ட் சைஸஸில் நீங்கள் எது சைஸ் வேணாலும் நம்மக்கிட்ட இருக்குது. XL, XXL, 3XL, 4XL எல்லா சைஸ்லுமே நம்மக்கிட்ட வந்து இருக்குது. ஒரு பண்டிலில் இதுவும் அஞ்சு இருக்கும். 5 எடுக்கிற மாதிரி இருக்கும். 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் இருக்கும். இது வந்து லெகின்ஸ். லெகின்ஸ் வந்து 83லேருந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணுது. எல்லா XL, L, XXL எல்லா சைஸ்லுமே நம்மக்கிட்ட இருக்கும். ஒரு பண்டிலில் 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் வச்சுருக்கோம். அது 5 கலர்ஸும் எடுக்க வேண்டியது இருக்கும்.
அடுத்துங்க.
இது வந்து ஆங்கிள் லெகின்ஸு. ஆங்கிள் லெகின்ஸும் நல்ல குவாலிட்டியாக லெகின்ஸ் தான்.
உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தாலே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் நம்மக்கிட்ட இருக்குன்னு. இது வந்து பேக்கி பேண்ட்டு தான், 152 தான் இருக்குது பேக்கி பேண்ட்டு. இது வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. டபுள் பாக்கெட்டில் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக மூவிங்கான ப்ராடக்ட் தான். இது வந்து இனி ஒரு பலாசோ. பலாசோவில் டிஃப்ரெண்ட் சைஸஸ், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இது வந்து ஜஸ்ட் 94 ருபீஸ் தான்.
94 தான்.
ஆமாம், 94. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
அடுத்துங்க.
இது வந்து அடுத்தது வந்து இது ஒரு பலாசோ தான்.
இதுவும் பலாசோ தான்.
ஆமாம், இதுவும் பலாசோ தான். நிறைய கலர்ஸ் இதிலும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, நம்ம இப்போது பார்த்தது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான். எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் நமக்கு தீபாவளிக்கு இருக்குது. உங்களோட ஷாப்புக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் வேணும்னா நம்ம கடை வந்து ஷாப் பண்ணுங்க.
நம்ம Location மறுபடியும் சொல்லிடுங்க மேடம்.
ஆமாம், Location வந்து கோயம்புத்தூர் காந்தி பார்க் பொன்னிராஜபுரத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. நமக்கு வந்து வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது, டைரெக்டாகவும் வந்து விசிட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்க்க போகிறோம் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்து அப்டேட் ஆயிருக்கு. தீபாவளி கலெக்ஷன்ஸாக நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிருக்கு. நிறைய ஊர்லேருந்து நிறைய ஆளுகள் வருது நம்மக்கிட்ட வந்து ஷாப் பண்ண. அதனால நிறைய கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கு. 2 piece, 3 piece, coat set, அது மாதிரி குர்த்திஸ் எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோவில் பார்க்கும்போது ஜஸ்ட் சாம்பிள் தான் நாம் வந்து பார்த்துருக்கு. நம்ம ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தேன்னா லோவஸ்ட் ப்ரைஸு குட் குவாலிட்டியில் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. நிறைய ஈஸியாக உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜஸ்ட் 3000 ருபீஸ் தான் மினிமம் பர்ச்சேஸு. பெரிய கடை வச்சுருந்தாலும் சின்ன கடை வச்சுருந்தாலும் எல்லாருக்குமே ஜஸ்ட் 3000 ருபீஸ்க்கு நமக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் வந்து வெறும் 3000 ரூபாய் தான். 79 முதல்ல நம்மக்கிட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணுது. குர்த்திஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுது. எல்லா வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட இருக்குது. Kurtis, 2 piece, 3 piece, coat set, umbrella, western, bottom wear, shawl, nighty எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த தீபாவளிக்கு புது ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குது. அதனால உங்கள் ஷாப்புக்கு வேணும்னா இந்த ஷாப்புக்கு வந்து லினன் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Thank you madam.
Thank you.